கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அடுத்த திருநாவலூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கம் சார்பில் கோரிக்கை ஏற்கும் வரை காத்திருக்கும் போராட்டம் நடைபெற்றது.
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பில்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திருநாவலூர் பிடிஓ நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். 100 நாள் வேலை திட்டம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பாதி நாள் வேலைக்கு.
இன்றைய தினம் திருநாவலூர் ஊராட்சிக்குட்பட்ட கிராமங்களில் அரசாணை 52ஐ பெயரெடுத்து வந்த மாற்றுத்திறனாளிகளே, அரசு ஊழியர்களே,
சேந்தமங்கலம் ஊராட்சி வண்டிப்பாளையம் பெரியகுப்பம் கிராமத்தில் முறையாக குடிநீர் வராததை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் அரசு அதிகாரிகள் யாரும் செவிசாய்க்கவில்லை என்பதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.